திராவிட முன்னேற்றக் கழகம் வந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னுல ஆட்சி வந்த உடனேயே தமிழகத்தினுடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை வச்சார். சாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு உடனடியாக நடத்த வேண்டும் அப்படின்னு சொன்னார். அப்ப இங்கே இருந்த அதிமுகவினுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், அல்லது பாஜகவினுடைய தலைவர் அண்ணா அப்போதைய தலைவர் அண்ணாமலை ஆகட்டும், அல்லது யார் யாரெல்லாம் பேசினார்களோ அவர்களெல்லாம் சொன்னது ஒன்றே ஒன்றுதான், தமிழக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று. நாம் தெளிவாக சொன்னோம், நாம் கணக்கெடுப்பு நடத்த முடியாது, சர்வே வேண்டுமானால் எடுக்கலாமே தவிர சென்சஸ் எடுக்க முடியாது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவு அட்டவணை ஏழின் கீழ் அறுபத்தி மூணில் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பையும் மக்கள் தொகை கணக்கெடுப்பையும் மத்திய அரசு தான் எடுக்க முடியும் என்பது யூனியன் லிஸ்ட்ல இருக்கு அப்படிங்கிறத தெளிவா சொன்னோம். அப்ப எல்லாம் பல்ல காட்டிக்கிட்டு இல்லை இல்லை திமுக திமுகன்னு சொன்னவங்க இன்னைக்கு முகத்தை எங்க கொண்டு போய் வச்சுக்க போறாங்கன்னு தெரியல. அஸ்வினி சொல்றாரு, ஆமாம் சாதிவாரி கணக்கெடுப்பதற்கான முழு உரிமை மத்திய அரசாங்கத்திற்கு தான் இருக்கிறது அப்படின்னு இந்த பக்கம் அவர் பேசிக்கிட்டே இருக்காரு. அக்கா தமிழிசைட்ட கேட்குறாங்க, அக்கா இதை பத்தி உங்க கருத்து என்னன்னா, அக்கா சொல்றாங்க இதை தமிழ்நாடு அரசு முன்னவே எடுத்திருக்க வேண்டியதானே அப்படின்னு. இது அவருடைய நிலைப்பாடு. திராவிட முன்னேற்ற கழகம் இடவா இடஒதுக்கீடாக இருக்கட்டும், அல்லது சமூக நீதியினுடைய அடித்தளமாக இருக்கிற வகுப்புவாரி பிரதிநிதித்துவமாக இருக்கட்டும், அல்லது சமூக நீதிக்கான இடஒதுக்கீட்டில் வந்து எப்படியெல்லாம் செயல்பட வேண்டும் என்பதற்கான முன்னணி மாநிலமாக தமிழ்நாடு இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பாஜக எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் ஏமாற்று வேலையை தவிர வேறு வேலை இருக்காது என்பதற்கான உதாரணமும் அடித்தளமும் தான் இன்றைய அறிவிப்பு.